ஜானகி சந்தியா சீரியலில் இப்போ ஒரு எக்ஸ்ட்ரானரியான எபிசோட் வந்திருக்குனே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. என்ன காரணம் தெரில, விசிஆர் சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்குறதுக்கே கஷ்டமாக இருக்குன்னே சொல்லலாம். பார்க்குற எல்லாரும் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டா இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம ரகுராம் அப்படியே கேஷுவலாக வந்து தனா வீட்டில் வந்து உட்காந்துட்டு இருக்கிறப்ப, நீங்கள் எல்லாரும் சாப்பிட்டு போனீங்கன்னா எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும்னு தனா வந்து பேசுகிறாங்க. அந்த இடத்துல சரியான நேரத்தில் எப்படியெல்லாம் வந்து பேசணுமோ எல்லாம் அவங்க அம்மா கிட்டேருந்து கற்று வச்சிருக்கா. இவ என்ன சொல்கிறதுன்னு தெரியலன்னு தன்னோட மகளை மனசுக்குள்ளே பாராட்டினாலும் அவருக்கு கொஞ்சம் தயக்கமாக இருக்குது. நம்ம தனா வந்து பேசுகிறாங்க, ஒருவேளை எங்கள் வீட்டிலலாம் வந்து சாப்பிடணும்னு நினைக்கிறாரோ, சரி ஒன்றும் வேணாம் அப்படின்னு சொல்லும்போது, இந்த பொண்ணு வீட்டுக்கு நான் ஒன்றும் விருந்தாளியாக வரல, நான் இங்கே குழுக்கு தலைவராக வந்திருக்கேன். அப்படி இருக்கிற சூழ்நிலையில் நான் சாப்பிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லும்போது ரொம்ப நன்றிப்பா அப்படின்னு சொல்லிடுறாங்க. இது எல்லாரும் கேட்டோன்னே நன்றி சார் அப்படின்னு சொல்லும்போது வாழை இலையில நல்ல சாப்பாடு போட்டு வடை பாயசத்தோட விருந்து வந்து வைக்கிறாங்க. இது எல்லாத்தையும் வந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. நம்ம ரகுராம் ரகுராம ரொம்ப வந்து அக்கறையாக வந்து கவனிக்கிறாங்க. சுற்றி இருக்கிற எல்லாரும் வந்து மன நிறைவாக வந்து சாப்பிட்டு முடிச்சிடுறாங்க. சாப்பாடு ரொம்ப சூப்பராக இருக்குங்க, நீங்கள் சின்ன வயசாக தான் இருக்கீங்க, இவ்வளோ சூப்பராக சமைப்பீங்கன்னு எதிரே பார்க்கலங்கிற மாதிரி தனாவை விட்டு கொடுக்காம பேசும்போது, சார் சாப்பாடு எப்படி சார் இருக்குது, ரொம்ப நாளுக்கு அப்புறம் நீங்கள் சாப்பிட்றீங்கள, என்ன சொல்கிறீங்க? இல்லை ரொம்ப நாள் கழித்து நான் சமைக்கிறத இவர் சாப்பிட்றாருல அதைத்தான் சொன்னேன். சரி ஏதோ ஒன்று சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப, சாப்பாடு ரொம்ப பிரமாதமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறப்ப, நான் ஏதாவது உனக்கு ஒரு பரிசு கொடுக்கணும்னு ஆசைப்பட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல ஒரு தங்க சங்கிலி எடுத்து பரிசாக வந்து கொடுக்குறாரு. என்னங்க சாப்பாடு கொடுத்ததுக்காக செயினை பரிசாக கொடுக்குறீங்க, அந்த பொண்ணு நம்மளை எப்படியெல்லாம் வந்து கவனிச்சுக்கிட்டா அப்படின்னு சொல்லும்போது, ஆமாம் சார் ரொம்ப சூப்பராக வந்து மன நிறைவாக வந்து கவனிச்சுக்கிட்டாங்க. அப்படி இருக்கிறப்ப என்கிட்ட இருக்கிறத கொடுத்தா தானே நல்லாயிருக்கும்னு சொல்லிட்டு பத்து பவுன் சங்கிலி எடுத்து நம்ம தனா கிட்ட வந்து கொடுக்குறாங்க. நீங்கள் இதை எனக்கு கொடுக்கறதுக்கு பதிலாக இவருக்கு கொடுத்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்குங்கிற மாதிரி சொன்னோன்னே அப்படியே அந்த செயினை வந்து நம்ம கதிர்கிட்ட வந்து கொடுக்குறாங்க. இதை பொக்கிஷம் போல் நாங்கள் வந்து பத்திரமா வந்து பாதுகாப்போம், இது எங்கள் அப்பாவே எங்களுக்கு கொடுத்த மாதிரி இருக்குன்னு தனா வந்து விட்டு கொடுக்காம பேசுகிறாங்க. சரின்னு சொல்லிட்டு அவங்க மாட்டுக்கு வெளியில் வந்து வராங்க. தனா நீ இப்போ பயிற்சி பண்ணி கண்டிப்பாக ஜெயிக்கணும், ஏன்னா நீ விளாட்றத ஒவ்வொரு மேட்சையும் உங்கள் அப்பா அங்கே உட்காந்து பாப்பாப்ல, அதுக்காவது நீ நிச்சயம் ஜெயிச்சே ஆகணும் அப்படின்னு சொன்னோன்னே, அச்சச்சோ இதை நான் யோசிக்கவே இல்லையே, எங்கள் அப்பா கிட்ட வந்து நான் நல்லபடியாக வந்து வாழ்க்கையில் முன்னேற்ற பாதையில் வந்து போவேன்னு சொல்லி சொல்லிகிட்டு இருந்தேன். நான் ஒரு வேளை தோத்தேன்னா அது நிச்சயம் எங்கள் அப்பாவுக்கு பிடிக்காது, கதிர் மேலே இன்னும் வெறுப்பை வந்து சம்பாதிக்கிற மாதிரி தான் இருக்கும். ஆனால் கதிருக்காக நம்ம ஏதாவது ஒன்று செஞ்சு தான் ஆகணும், சரி போவோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல யோசிச்சுட்டு அவங்க ட்ரைனிங் பண்ணுறதுக்காக வந்து வந்துட்டு இருக்காங்க. ரகுராம் தான் அந்த இடத்துல தலைவராக இருக்காருன்னு கார்த்திக்கும் வந்து தெரிஞ்சிருக்கு. அதனால கார்த்தி இனிமேட்டு வெளிப்படையாக அந்த இடத்துல கோச்சிங்கே வந்து கொடுக்க முடியாத அளவுக்கு ரகுராம் சூப்பராக ஒரு முடிவு வந்து கட்டியிருக்காருன்னே சொல்லலாம். இந்த விஷயம் கேட்ட உடனே ஆடி போயிட்டாங்க அந்த இடத்துல நம்ம கார்த்தி. அச்சச்சோ என்னை பார்த்து பயந்து நின்னவ இப்போ நான் முக்காடு போட்டுக்கிட்டு இங்கே வந்து நிற்கிற மாதிரி இருக்குது. ரகுராம் வந்து இங்கே வர்றாரு, எப்போ வேணாலும் வருவார், நம்மளால் எதுவும் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லி யோசிக்கும் போது, தனா உன்னோட செயல்பாடு என்ன ஏதுன்னு நான் கண்டிப்பாக வந்து தெரிஞ்சுக்கிட்டே ஆகணும். அப்படி தெரிஞ்சுக்கிட்டா மட்டும்தான் என்னால் எங்கள் அத்தையை மீட்டெடுக்க முடியும். அவங்க ரூம்குள்ளே போனவங்க இன்னும் வெளியவே வரலை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப கீழே உட்காந்துக்கிட்டு கட்டிலில் சாஞ்சிக்கிட்டு அப்படியே யோசிச்சுட்டே இருக்காங்க. என்னால் இதை ஜீர்ணிக்கவே முடியல. நான் வெளியில் வரணும்னா ஏதாவது ஒரு முக்கியமான ஒரு காரணம் இருந்தால் மட்டும்தான் நான் வெளியில் வருவேன், அது வரைக்கும் வெளியிலேயே வரமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. நம்ம புவனேஸ்வரி எங்கள் அத்தைக்காக கண்டிப்பாக ஏதாவது ஒரு விஷயத்தை கண்டுபிடிக்கணும்னு சொல்கிறப்ப தான் அவங்க ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட வந்து பேசுகிறாங்க. எப்படியெல்லாம் வந்து ட்ரெயின் பண்ணிகிட்டு இருக்க, சூப்பராக இப்போல்லாம் நிம்மதியாக இருக்கேன். என்னது நிம்மதியாக இருக்கியா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல கார்த்தி வந்து கேட்குறாங்க. மனசுலேயே நினச்சிட்டு இருக்காங்க, இது எனக்கு சுத்தமாக வந்து பிடிக்கவே இல்லையே, இப்போன்னு பார்த்து ஏதாவது பண்ணணும்னு பார்த்தா ஓன் கை ஓங்கி இருக்குன்னு நான் எதிரே பார்க்கலங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல கார்த்தி. அப்போன்னு பார்த்து அந்த பொண்ணோட அப்பா வந்து வராங்க. இப்போ என் பொண்ணு நிம்மதியாகவும் சந்தோஷமாகவும் இருக்கா, அப்படி இருக்கிற சூழ்நிலையில் எல்லாத்துக்குமே காரணம் நீதாம்மா அப்படின்னு சொல்லும்போது இது நாள் வரைக்கும் கார்த்தி இவ்வளோ நேரம் நின்னதுக்கு ஒரு பிரயோஜனமும் இல்லை. என்னடா இது, இவ நிம்மதியாக இருக்கேங்கிறா, சந்தோஷமாக இருக்கேங்கிறா, ஒன்றும் புரியலையே, இங்கே நின்று பார்க்குறதெல்லாம் வேஸ்ட்டு தான், எப்போ வேணாலும் ரகுராம் இங்கே வரலாம் அப்படின்னு சொல்லி யோசிக்கும் போது யாரா இவர், இவருங்க நம்ம தனா பக்கத்தில் உட்காடுறாங்க. எதுக்காக தனா இவங்க கிட்ட வந்து பேசிகிட்டு இருக்கா, ஏதாவது ரகசியம் இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்தில் வந்து கேட்குறாங்க. ஒரு பத்தடி தூரத்தில் ஏதாவது பொருளை வந்து தொடச்சிட்டு இருக்கிற மாதிரி நடிச்சுக்கிட்டே வந்து கேட்குறப்ப, நீ எனக்காக விட்டு கொடுக்குறேன்னு சொல்லியிருக்கல்ல, நிச்சயம் செஞ்சிருவல்லம்மா, நான் உனக்கு பத்து ரூபா தரேன் அப்படின்னு சொல்லும்போது கண்டிப்பாக சார். ஓ அப்போனா தனா அவங்க கிட்ட வந்து காசு வாங்கிட்டு இப்படியெல்லாம் ஒரு முடிவு எடுக்கிறாளா, சரி இந்த விஷயத்த நம்ம முதல்ல அத்தைக்கிட்டையும் அப்பா கிட்டையும் சொல்லுவோம், இது ஒரு சூப்பரான விஷயமா வந்து இருக்கு. ரகுராம் வேற இப்போ இந்த இடத்துக்கு மிகப்பெரிய ஒரு பொசிஷனில் வந்து உட்காந்துருக்காரு. அவர் கண்ணு முன்னாடி இது எல்லாம் நடந்துச்சுன்னா கண்டிப்பாக எங்கள் அத்தைக்கு மன நிம்மதியாகவும் சந்தோஷமாகவும் இருக்கும்னு சொல்லிட்டு கார்த்தி வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. ஏய் தனா, உன்னையும் உங்கள் குடும்பத்தையும் அடுத்தது என்ன பண்ண போகிறோன்னு தெரியாமல் இருந்த எனக்கும் எங்கள் அத்தைக்கும் இப்போ சரியான ஒரு பாயிண்ட் வந்து கிடச்சிருக்கு. இதை வச்சு நாங்கள் அடுத்தது ஏதாவது ஒன்று செய்கிறோம்னு சொல்லிட்டு வேக வேகமாக கதிர் வந்து வெளியில் வந்து வராங்க. வெளில வந்தோடனே தனாவை திரும்பி பார்க்குறாங்க. ஆனால் தனாவுக்கு சுத்தமாக வந்து தெரியல. ஏன்னா தூரத்துலேருந்து திரும்பி பார்க்குறப்ப எல்லாரும் சேர்த்து எங்கள் அத்தையோட முடிவாக மாற்றுனீங்க, அவங்கள ரூம்குள்ளேயே வச்சுருக்கீங்க, நிச்சயம் இந்த விஷயத்த சொல்லி அவங்கள முதல்ல ரூமை விட்டு வெளியில் கொண்டு வரேன், அதுக்கப்புறம் நான் யார் என்ன ஏதுன்னு பார்க்குறேன்னு சொல்லிட்டு வேக வேகமாக புவனேஸ்வரி வீட்டுக்கு வந்து போகிறாங்க. நம்ம பசுபதியோட பையன் கார்த்தி, என்னப்பா ஆச்சு அப்படின்னு சொல்லி அவங்க அப்பா வந்து கேட்ட உடனே, நான் எதுவாக இருந்தாலும் முதல்ல அத்தை கிட்ட தான் சொல்ல போகிறேன். ஏன்டா என் தங்கச்சி ரூமை விட்டு வெளியே வரவே மாட்டேங்கிறா, நீங்கள் சொன்னால் வரமாட்டீங்க, ஆனால் நான் சொன்னால் கண்டிப்பாக வருவாங்க. ஏன்னா அவங்க வெளியில் வரத்துக்கான நேரமும் காலமும் கூடி வந்துருச்சு.
அத்தை நான் கார்த்தி வந்திருக்கேன் அத்தை, எந்த விதமான ரெஸ்பான்ஸும் வந்து இல்லை. நீங்கள் இப்போ வெளியில் வந்தே ஆகணும், ஏன்னா ஒரு முக்கியமான விஷயம் வந்து இருக்குது. நம்மளே தோற்று இவ்வளோ நேரம் ஆச்சு, அதுக்குள்ளே அடுத்த விஷயமா சும்மா வந்து கார்த்தி எனக்காக பேசிக்கிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லும்போது அமைதியாக வந்து இருக்காங்க. பாத்தியா போனா வரமாட்டாடா, நீ ஏதாவது ஒன்று சொல்லிகிட்டு இருக்காத. அப்பா சூப்பரான விஷயம் வந்து இருக்குப்பா, ஆனால் அத்தை வந்து வெளியில் வந்தாதான் கேட்பாங்கன்னு நினச்சா அவங்க சந்தோஷமாக வந்து இருக்கணும், அதுக்காக தான் அவங்க முகத்தை பார்த்து பேசணும்னு நினைக்கிறேன். நிச்சயம் போனா கதவை திறக்க மாட்டா, உனக்கு என்ன தகவல் கிடைச்சிருக்கோ அதை சொல்லு, அப்போ தான் போனா வந்து வருவா. நான் இப்போ ட்ரைனிங் சென்டருக்கு வந்து போனேன், தனா ஒரு முக்கியமான விஷயம் வந்து பேசுனா அப்படி அதை நான் கேட்டேன், அதுதான் நமக்கு கிடைச்ச ஒரு முக்கியமான விஷயமா அமைஞ்சிருக்கு. அப்போ தான் நம்ம புவனேஸ்வரி கதவு கிட்ட வராங்க. அந்த நிழல் கதவு கேப் வழியாக தெரியுது. என் தங்கச்சி நின்று கேட்க ஆரம்பிச்சிட்டாடா சொல்கிறா அப்படின்னு சொல்லி பசுபதி வந்து சொன்னோன்னே அவ யார்கிட்டயோ வந்து விட்டு கொடுக்கலான்னு முடிவு பண்ணிட்டா இந்த போட்டியில். அப்படி இருக்கும்போது ரகுராம் தான் அங்கே முக்கியமான இடத்துல வந்து இருக்காரு. இதை வச்சு நம்ம கண்டிப்பாக நம்ம சாதிச்சு காட்டலாம் அத்தை, நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க, இந்த வாட்டி நான் உங்களுக்கு ஆதரவாக என்னென்ன செய்யணுமோ அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. புவனேஸ்வரி கதவை வந்து திறக்கிறாங்க. வா போனா வா போனா, உனக்காக தான் நான் காத்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லும்போது ஓ ரகுராமுக்கு அங்கே கௌரவம் கிடச்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இப்போ அவங்களுக்கு கீழே விளையாண்டுக்கிட்டு இருக்கா நம்ம தனா, இப்படியெல்லாம் விட்டு கொடுக்கணும்னு நினைக்கிறாளா? எதுக்காக இருக்கும், வேற எதுக்காகமா, அவள் புருஷனுக்கு காசு தேவைப்படுதுல்ல அதுக்காக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லும்போது சரி இந்த விஷயத்த நம்ம கவனமாக வந்து செயல்படுத்துவோம், எதுவும் நம்ம நிரூபிக்க வேணாம், கடைசி நேரத்தில் என்னென்ன நடக்குதுன்னு அவர் தலைவருக்கு நிரூபிச்சிட்டா போதும், அதுக்கப்புறம் ரகுராம் எங்கே கொண்டு போய் மூஞ்சி வச்சுப்பாங்க, இதுவும் ஒரு முக்கியமான விஷயமா வந்து அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லும்போது அப்படியே வந்து தலையை பின்னிக்கிட்டு மாசா வந்து காலில் சலங்கை வந்து கட்டிக்கிறாங்க நம்ம புவனேஸ்வரி. இந்த சலங்கை நிச்சயம் என்ன ஜெயிக்க வைக்கும் நான் நம்புகிறேன் அப்படின்னு சொல்லி உச்சக்கட்ட கோபத்தில் வந்து இருக்காங்க. இனிமேட்டு நான் ஆட போகிற ஆட்டம்லாம் வேற மாதிரி ஆட்டம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. தோத்த போனாவை தானே பார்த்துருக்கீங்க, இப்போ நான் திட்டத்தை போடாமல் நான் அமைதியாக இருந்தாலே ஜெயிக்கிற போனாவை நீங்கள் இப்போ எல்லாரும் வந்து பார்ப்பீங்கன்னு அந்த இடத்துல புவனேஸ்வரி கேவலமாக வந்து யோசிக்கிறாங்க. ஆமாத்த நீங்கள் வரணும் அத்தை, நீங்கள் வந்தாதான் அவங்க கொட்டத்தை எல்லாத்தையும் அடக்க முடியும், நீங்கள் யோசனை வந்து சொல்லுங்கள், அப்போ தான் எங்களால் அடுத்தது ஏதாவது யோசிக்க முடியுங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காரு கார்த்தி. வெயிட் பண்ணி பார்ப்போம் இந்த சதியை எப்படி தடுக்க போகிறாங்கன்னு.